மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ரோட் ஆக்சிடென்ட் நிறைய வந்துட்டு போகும்போது சமயத்தில் அந்த ரோட் ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதுபோல் அந்த ஈவெண்ட் நடக்கும்போது விழுப்புரத்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது, மதுரையில் 2, இப்போ கரூரில் 41 நடந்திருக்குது. இது போல இன்ஜுரி ஆனது விழுப்புரத்தில் 42 இன்ஜுரிஸ்.
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பரப்புரை துவங்குவதற்கு முன்பே வந்து நெரிசல் ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சொன்னோம்னா 12 மணிக்கு அவர் வரணும். கிரௌட் வந்து பாத்தீங்கன்னா மதியானத்துல இருந்தே வந்து அசம்பிள் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 3 o'clockல இருந்து கிரௌட் கொஞ்சம் கொஞ்சமா கூட ஆரம்பிச்சிருது. ஸோ கிரௌடு இங்க அதிகமாகிட்டே இருக்கு. பிளஸ் காலையில இருந்து வந்து அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்து எக்ஸாஷன் ஆயிடுச்சு, டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு, தண்ணி கிடையாது அவங்களுக்கு. ஸோ அதனால இப்ப நிறைய பேர் டயர்ட் ஆகி கீழே உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. கீழே உட்கார வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து அவர் வெஹிக்கிள் வரும்போதும் பாத்தீங்கன்னா அவர் கூட வந்த கிரௌடு, அங்க இருந்த கிரௌடு பாத்தீங்கன்னா அந்த கிரௌட் சர்ஜன் சொல்லுவாங்க. பிளஸ் இந்த வண்டி வந்து நல்ல பெரிய வண்டி, அவருடைய வெஹிக்கிள் வந்து நல்ல பெரிய பஸ், பெரிய வண்டி. ஸோ அந்த வெஹிக்கிள் மூவ் ஆக மூவ் ஆக சைட்ல இருக்க கிரௌட்லாம் டிஸ்பிளேஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. சைட்ல போக ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்பதான் வந்து உங்களுக்கு நெரிசல் வந்து மக்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பஸ் மூவ் ஆக மூவ் ஆக சைட்ல உள்ள மக்கள் தள்ளி போகணும், வண்டிக்கு மேல உள்ளவங்களும் சைட்ல தள்ளி போகணும், பின்னாடி வந்தவங்களும் முண்டி அடிச்சு அவர் ஃபேஸை பார்க்கணும்னு வர்றாங்க. ஸோ இதெல்லாம் வரும்போது தான் வந்து உங்களுக்கு நெரிசல் வருது. அதை நீங்க you can see that.
அந்த இடத்துக்கு எப்படி நிறைய ஆம்புலன்ஸ் வந்தது என சமூக ஊடகங்களில் பலர் கேள்வி எழுப்பிய நிலையில் அது தொடர்பாகவும் அவர் விளக்கம் அளித்தார்.
கட்சி தலைவரோட பின்னாடியே 2 ஆம்புலன்ஸ் அவர் வண்டி பின்னாடியே வந்துருக்கு. அது இல்லாம 5 ஆம்புலன்ஸ் வந்து கட்சிக்காரங்களே ஆர்கனைஸ் பண்ணிருந்தாங்க. ஸோ மொத்தம் வந்து 7 ஆம்புலன்சஸ் வந்து கட்சிக்காரங்களே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாம ஹெல்த் சைடு சொன்ன மாதிரி 6 வந்து 108 ஆம்புலன்ஸ் நியர்பை வச்சிருக்கோம். கரூர் சின்ன ஊர் தான். ஸோ பக்கத்துல பக்கத்துல வந்து ஒரு 6 ஆம்புலன்ஸ் வச்சிருந்தோம். ஸோ இந்த இன்சிடென்ட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்கேல் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எக்ஸ்ட்ராவா மொபிலைஸ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி போச்சுன்னு சொன்னோம்னா, ஃபர்ஸ்ட் போலீஸ்க்கு அந்த இன்ஃபர்மேஷன் பார்க்க மக்கள் கீழே விழுகுறாங்கன்னு பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க ஃபோன் பண்ணி சொல்றாங்க. ஃபோன் ஒர்க் பண்ணலன்னா வயர்லெஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஸோ வயர்லெஸ்ல இன்ஃபர்மேஷன் போய் தான் வயர்லெஸ் மூலமாக தென் 108 ஃபோன் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஆம்புலன்ஸ் வர ஆரம்பிக்குது.
கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என விஜய் பேசிய நிலையில் அது குறித்து ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் பதிலளித்தார்.
இதுக்கு முன்னாடி நடந்த சில இடங்கள்ல சில சம்பவங்கள் நடந்திருக்குது. உதாரணமாக நீங்க நாமக்கல் அன்று அதே தினம் நடந்த நீங்க இன்சிடென்ட் நீங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல 34 பேர் ஹாஸ்பிட்டலைஸ்ட். அது ஹீட் ஸ்ட்ரோக்னால. அதில் 4 of them unconscious. அவங்களை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கவங்க டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. இது ஒரு இன்சிடென்ட்.
இதெல்லாம் விட ரொம்ப எலாபரேட்டா அரேஞ்ச் பண்ணி ரொம்ப அவங்களே ரொம்ப பெரிய ஸ்கேலில் பண்ணது வந்து மதுரை மாநாடு நடந்தது. அது நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய பேர். மதுரை மாநாடுல நிறைய ஸ்பெஷல் மெஷர்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க. விக்கிரவாண்டியை விட ரொம்ப சிறப்பான ஸ்பெஷல்ஸ்லாம் எடுத்து பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் கூட அந்த ஃப்ரண்ட்ல இருந்த ஸ்டெரைல் ஏரியாவை பிரீச் பண்ணி நூறுக்கணக்கான இளைஞர்கள் வந்து அதை தாண்டி போகும்போது 2 எஸ்பி போய் ஸ்ட்ரென்த்தோட போய் அவங்கள சேஸ் பண்ணி லத்தி சார்ஜ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அங்கே நடந்தது. அது போக ஒரு சில ரோடு ஆக்சிடென்ட்ஸ் நிறைய வந்துட்டு போகும்போது சமயத்தில் நடந்த ரோடு ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதுபோக அந்த ஈவெண்ட் நடக்கும்போது விழுப்புரத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்தது, மதுரையில 2, இப்போ கரூர்ல 41 நடந்திருக்குது. இது போக இன்ஜுரி ஆனது விழுப்புரத்துல 42 இன்ஜுரிஸ், மதுரையில 14, திருச்சியில 12, அரியலூர்ல 6, திருவாரூர்ல 17, நாகப்பட்டினத்துல 5, நாமக்கல்ல 35, கரூர்ல 116.
சார், கரூர் இல்லாம மற்ற கேஷுவாலிட்டிஸ் மட்டும் மொத்தம் எவ்வளோ?
விழுப்புரம் ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் நடக்கும், விக்கிரவாண்டியில 1, மதுரையில 2, கரூர்ல.